Hello all. So நம்ம இன்றைக்கி இன்னொரு வீடியோவில் பா இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃபேஸ் இன்டர்வியூ நடக்காது, அதை வந்து அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு இருபத்தொம்போது போஸ்ட் இருக்கா அதை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு குரூப் டூ ஏவோட ரேங்க் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிடுவாங்க, இந்த வீக்லாம் நெக்ஸ்ட் வீக் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பே சொல்லியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போது இன்றைக்கி வந்து நைன்டீன் மார்ச் நைன்டீன்த்து இப்போது கரெக்டாக ஒரு டென் தேர்ட்டி இருக்குது. இப்போ தான் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வரை ரிலீஸ் ஆயிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃபே தேர்ட் ஃபேஸ் இன்டர்வியூ வந்து நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தொம்போது வேகன்சிஸ் வந்து ரெண்டு ஃபேஸ் இன்டர்வியூ கவுன்சிலிங் முடிஞ்ச முடிஞ்சதுக்கப்புறமும் இருபத்தொம்போது வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து கடைசி சான்ஸாக வந்து வில்லிங் இருக்க கேண்டிடேட்ஸுக்கு நாங்கள் வந்து ஓரல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி இந்த மாதிரி டுவெண்ட்டி நைன் வேகன்சிஸ் வந்து ஃபில் பண்ண ப பண்ணுறதுக்கு சான்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது இதில் நம்ம முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் வந்து ஃபில் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத விட அடுத்தது குரூப் டூ ஏவோட ரேங்க் லிஸ்ட் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். The marks and rank position of the candidates for non interview post will be published after completion of this last round of oral test in the first fortnight of April twenty twenty four. அதாவது ஃபோர்ட் நைட்னா என்ன, ஃபஸ்ட்டு செகண்ட் வீக்குக்கு அப்புறம் தான், அதாவது ஏப்ரல் தேர்ட் வீக் இல்லைனா ஃபோர்த் வீக் அந்த மாதிரி டைமில் தான் வந்து குரூப் டூ ஏவோட ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இதுதான் வந்து அவங்க ஃபைனலாக டிசைட் பண்ணியிருக்கிறது. ஸோ இந்த த்ரீ டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் இன்டிமேஷன் வந்து உங்களுக்கு மெயில் இல்லைன்னா ஃபோன் நம்பரில் மெயில் மெயிலுக்கு வந்து வந்திருக்கும். நம்ம மெயில் ஐடி கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த மெயில் ஐடிக்கு அதோட இன்டிமேஷன் வந்திருக்கும். ஸோ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த இதில் தான் போய் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அண்டு முக்கியமாக யார் யார் ரிசல்ட் வரலையோ குரூப் டூ ஏவோட ரேங்க் லிஸ்ட் வந்து நெக்ஸ்ட் மந்த் ஏப்ரல் தேர்ட் வீக்கில் தான் வரும். ஓகே, ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நம்ம பார்ப்போம். Thank you.